Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? தன்னுடைய நண்பன் சார்லஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன விஷயம் தெரிஞ்சு சரவணா அவரை போய் பார்க்க போயிருந்தாரு. டே சார்லஸ் அப்படின்னு குரல் கொடுத்தாரு. பதிலுக்கு சார்லஸ் கண்ணை திறந்து பார்த்துட்டு, சரவணா, உனக்கு பண்ண துரோகம் தாண்டா என்னை இப்படி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கொண்டு வந்துருச்சு அப்படின்னு கண் கலங்கிட்டாரு. இதை கேட்ட சரவண, டேய் என்ன வார்த்தை பேசுற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க மாமியாருக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பிஸ்னஸ் பண்றது பிடிக்கல, அதனால நீ என்னை தனியா பிரிச்சு அனுப்பிச்சிட்ட. இப்போ நான் நல்லா இருக்கேன்டா, வெளியே வந்து வியாபாரத்தை தொடங்கி ஓஹோன்னு இருக்கிறேன். இப்ப இதுக்காக இதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்கிற? இங்க பாரு சார்லஸ், உன்னோட ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் எல்லாம் நானே கட்டிடுறேன், உன்னோட பிஸ்னஸ் ஒன்றும் நஷ்டம் ஆகாது, அதையும் நானே பார்த்துக்கிறேன், நீ முதல்ல நல்லாகி வெளியே வா அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட சார்லஸ்க்கு உண்மையிலேயே சரவணோட வார்த்தைகள் மருந்து போல இருந்துச்சு. ஆமாங்க, சில நேரத்துல சுகவீனமா இருக்கும்போது சில பேரோட வார்த்தைகளே நம்மள குணமாக்குற மருந்தை போல இருக்கும். வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? யாத்ராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். பரிகாரினா வைத்தியர். ஆமாங்க, நம்மள சுகமாக்குற வைத்தியர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்தியரா இருக்கிறேன்னு சொல்றாரு. ஒருவேளை நீங்க இந்த ஹாஸ்பிட்டல் சரியில்லை, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா, இல்ல இந்த டாக்டரை மாத்தி பார்க்கலாமா அப்படின்னு வியாதியோட அலைஞ்சிட்டு இருக்கீங்களா? நீங்க ஏன் இயேசு கிறிஸ்துவை பார்க்க கூடாது? ஆமாங்க, அவர் உங்களை சுகமாக்குவார். God bless you all.